விலங்குகளின் பால் மிகவும் விலை உயர்ந்தது? ஏ மாடு, பி ஆடு, சி சிங்கம், டி யானை. Your time starts now. The answer is option C சிங்கம். உலகின் முதல் கணினி வைரஸை உருவாக்கிய நாடு எது? A China, B India, C Pakistan, D Japan. Your time starts now. The answer is option C Pakistan. சந்திரனுக்கு மனிதர்களை அனுப்பிய உலகின் முதல் நாடு எது? A India, B Japan, C China, D America. Your time starts now. The answer is option D America. இந்தியாவின் இளைய பிரதமர் யார்? ஏ நரேந்திர மோடி, பி ராகுல் காந்தி, சி மன்மோகன் சிங், D Rajiv Gandhi. Your time starts now. The answer is option D Rajiv Gandhi. தாமரை கோயில் எங்கே அமைந்துள்ளது? A Mumbai, B Delhi, C Rajasthan, D Kolkata. Your time starts now. The answer is option B Delhi. எந்த நாட்டு மக்கள் காளைகளுடன் சண்டையிடுகிறார்கள்? A Spain, B Germany, C Nepalam, D Bhutan. Your time starts now. The answer is option A Spain. இந்தியாவில் தங்கம் அதிகம் கிடைக்கும் மாநிலம்? A தமிழ்நாடு, B Kerala, C Karnataka, D Andhra. Your time starts now. The answer is option C Karnataka. இந்தியாவில் ஆங்கிலேயர்களால் தூக்கிலிடப்பட்ட முதல் நபர் யார்? A Bhagat Singh, B Mahatma Gandhi, C Chandrasekhar Azad, D Khudiram Bose. Your time starts now. The answer is option D Khudiram Bose. Ganga நதி தேசிய நதியாக எப்போது அறிவிக்கப்பட்டது? ஏ இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு, பி இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு, சி இரண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு, டி இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு. Your time starts now.
The answer is option B இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு. மழை நீரை மட்டும் குடிக்கும் பறவை எது? ஏ காக்கா, பி கிளி, சி புறா, டி சடக் பறவை. Your time starts now. The answer is option D சடக் பறவை. இந்தியாவில் எந்த ஆண்டு முதல் ரயில் இயக்கப்பட்டது? ஏ ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி மூணாம் ஆண்டு, பி ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு, சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு, டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு. Your time starts now. The answer is option A ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி மூணாம் ஆண்டு. எந்த நாட்டில் குர்குரே தடை செய்யப்பட்டுள்ளது? A Italy, B Korea, C Nepalam, D Canada. Your time starts now. The answer is option A Italy. எந்த விலங்கின் பால் இளஞ்சிவப்பு நிறத்தில் உள்ளது? ஏ ஒட்டகம், பி சிங்கம், சி நீர் யானை, டி எருமை. Your time starts now. The answer is option C நீர் யானை. உடலில் எந்த பகுதி வியர்க்காது? ஏ மூக்கு, பி காது, சி கை, டி உதடு. Your time starts now. The answer is option D உதடு. இந்தியாவில் முதல் குடிமகன் என்று அழைக்கப்படுபவர் யார்? ஏ பிரதமர், பி ஜனாதிபதி, சி முதலமைச்சர், டி பொதுமக்கள். Your time starts now. The answer is option B ஜனாதிபதி. உலக புற்றுநோய் தினம் எப்போது கொண்டாடப்படுகிறது? ஏ பிப்ரவரி நாலு, பி பிப்ரவரி எட்டு, சி ஏப்ரல் ஆறு, டி நவம்பர் ஐந்து. Your time starts now. The answer is option A பிப்ரவரி நாலு. ஆயிரக்கணக்கான ஏரிகளின் நிலம் என்று அழைக்கப்படுவது எது? A India, B Finland, C Thailand, D Bahrain. Your time starts now.
The answer is option B Finland. மரத்தில் விளையும் மிகப்பெரிய பழம் எது? ஏ வாழைப்பழம், பி தேங்காய், சி பலாப்பழம், டி பப்பாளி. Your time starts now. The answer is option C பலாப்பழம். சூரியன் முதலில் உதிக்கும் நாடு எது? A India, B Japan, C Ilangai, D New Zealand. Your time starts now. The answer is option D New Zealand. உலகத்தில் மொத்தம் எத்தனை நாடுகள் உள்ளது? ஏ இருநூத்தி பத்து நாடுகள், பி இருநூத்தி இருபத்தைந்து நாடுகள், சி நூற்றி அறுபது நாடுகள், டி நூற்றி தொண்ணூத்தைந்து நாடுகள். Your time starts now. The answer is option D நூற்றி தொண்ணூத்தைந்து நாடுகள். இந்திய பிரதமரின் மாத சம்பளம் எவ்வளவு? ஏ ஒரு கோடி, பி ரெண்டு புள்ளி எட்டு லட்சம், சி எட்டு புள்ளி ரெண்டு லட்சம், டி பத்து லட்சம். Your time starts now. The answer is option B ரெண்டு புள்ளி எட்டு லட்சம். முட்டை உற்பத்தியில் உலகில் எந்த நாடு முதலிடம் வகிக்கிறது? A Russia, B India, C China, D Bangladesh. Your time starts now. The answer is option C China. எந்த விலங்கிற்கு இளஞ்சிவப்பு நிறத்தில் வியர்வை வெளியாகிறது? ஏ மான், பி நீர் யானை, சி ஒட்டகச்சிவிங்கி, டி கரடி. Your time starts now. The answer is option B நீர் யானை. நாய்கள் இல்லாத நாடு எது? A Netherlands, B Germany, C Greenland, D Myanmar. Your time starts now. The answer is option A Netherlands. உலக குருவி தினம் எப்போது கொண்டாடப்படுகிறது? ஏ மார்ச் ஐந்து, பி மார்ச் பத்து, சி மார்ச் இருபத்தி ஒன்பது, டி மார்ச் இருபது. Your time starts now. The answer is option D March இருபது. உங்களுக்கு ஒரு கேள்வி. கல்வி கற்பதில் தாய்மொழி சிறந்ததா, ஆங்கில மொழி சிறந்ததா? உங்களின் பதிலை கமெண்ட் பண்ணுங்க மக்களே. நன்றி, வணக்கம்.